சிங்கப்பூரில் பணிபுரிய ஏழாயிரம் வெள்ளி செலுத்திய வங்கதேசத்தைச் சேர்ந்த ஒருவரின் கனவு தகர்ந்து விட்டது. சிங்கப்பூர் வந்த பிறகும் வேலை இல்லாமல் தங்குவதற்கு இடம் கூட இல்லாததாக கூறப்படுகிறது. இருபத்தி ஐந்து வயதான ஜேனல் எம்டி வங்கதேசத்தில் ஆட்டோ டிரைவராக பணிபுரிந்தார். இவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். குடும்ப கஷ்டங்களுக்காக சிங்கப்பூரில் வேலைவாய்ப்பு இருப்பதாக அவருக்கு தெரியவந்தது. நீங்கள் சிங்கப்பூரில் வேலை செய்தால் வங்கதேசத்தில் நீங்கள் சம்பாதிப்பதை விட மாதம் இரண்டு மடங்கு அதிகமாக சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறிய ஏஜென்ட் சொன்னதை மிஸ்டர் ஜேனல் நம்பினார். அதனால் அவர் கஷ்டப்பட்டு ஆட்டோ விற்று வங்கிக் கடன் வாங்கி மிஸ்டர் ஜேனல் ஏழாயிரம் வெள்ளி பணத்தை ஏஜென்டிடம் கொடுத்தார். Dairy Folks Fresh Milk Suppliers என்ற பால் பண்ணையில் வேலை செய்வதாக முகவர் கூறினார். திரு ஜேனல் இந்த ஆண்டு மார்ச் மாதம் சிங்கப்பூர் வந்தார். ஆனால் இரண்டு மாதங்கள் ஆகியும் வேலை பற்றிய விவரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. அந்த ஏஜென்ட்டும் திடீரென தலைமறைவாகி விட்டார். திரு ஜேனல் வேலை கிடைக்காத காரணத்தால் வீட்டை விட்டு துரத்தப்பட்டார். தங்குவதற்கு கூட இடம் இல்லாமல் ஐந்து நாட்கள் பூங்காவில் இருந்துள்ளார். பிறகு அறிமுகமானவர் வீட்டில் சில நாட்கள் தங்கினார். திரு ஜேனல் வெளிநாட்டு தொழிலாளர் நல அமைப்பான டிரான்சிட் ஒர்க்கர்ஸ் கவுன்சில் உதவியை நாடினார். மனிதவள அமைச்சகத்தின் அதிகாரிகளையும் அவர் சந்தித்தார். டெய்ரி ஃபோக்ஸ் ஃப்ரெஷ் மில்க் சப்ளையர்களை தொடர்பு கொண்ட போது திரு ஜேனலை வேலைக்கு அமர்த்தும் திட்டம் எதுவும் இல்லை என்று கூறினார். ஏஜென்ட் மோசடியில் ஈடுபட்டிருக்கலாம் என்று அந்த அமைப்பு கூறியது. நிறுவனத்தின் குற்றச்சாட்டுகள் குறித்து அமைச்சகம் தற்போது விசாரணை நடத்தி வருகிறது. திரு ஜேனல் தற்போது ஒரு புதிய வேலையை தேடி வருகிறார். இந்நிலையில் அவர் இங்கிருந்து வேலை தேடுவதா அல்லது தாய்நாட்டிற்கு திரும்புவதா என்று ஒருவித அச்சத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் எஸ்ஜி தமிழன் இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.